ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
Dhanusu Rasi Palan மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆனந்தம் நிறைந்த நாளாக இருக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் அதிக ஆர்வம் காணப்படும். குழந்தைகள் வழியாக மகிழ்ச்சி பெறுவீர்கள். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறைகளில் புதிய யோசனைகள் தோன்றும். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். உயர்நிலை கல்வியில் இருந்த குழப்பங்கள் நீங்கி முன்னேற்றம் காணப்படும். வெற்றி பெறும் நாள். ஒன்று. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் மேம்படும். புதிய விஷயங்களை செய்யும் ஆர்வம் அதிகரிக்கும். சிலருக்கு சினிமா, இசை, விளையாட்டுகளில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். பழைய மகிழ்ச்சியான நினைவுகளை பகிர்ந்து மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் சிறு சுற்றுலா செல்ல வாய்ப்பு இருக்கும். சிலருக்கு கலை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். இரண்டு. குழந்தைகள் வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அவர்களின் சாதனைகள் மனதிற்கு பெருமை தரும். குழந்தைகளின் ஆர்வங்களை ஊக்குவிக்க நல்ல சந்தர்ப்பம் வரும். குழந்தைகளின் எதிர்கால வளர்ச்சி குறித்த நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி மேலோங்கும். மூன்று. அறிவியல் சார்ந்த துறைகளில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, அறிவியல் துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். புதிய கண்டுபிடிப்புகளைப் பற்றி அறிந்து கொள்வீர்கள். தொழில்நுட்ப உதவியுடன் தொழில் முன்னேற்றம் காண வாய்ப்பு. சிலருக்கு புதிய தொழில்நுட்பங்களைப் பற்றிய ஆராய்ச்சி செய்வது கைகூடும். முடிவுகளை அறிவியல் அடிப்படையில் பார்ப்பது நல்ல பலன் தரும். நான்கு. பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். முடிவெடுக்கும் முன் நிதியாக பரிசீலிக்கவும். தொழில், குடும்ப செலவுகளை திட்டமிட்டு செலுத்துவீர்கள். முன்னெச்சரிக்கையுடன் முதலீடு செய்வது நல்லது. சிறு சேமிப்பு திட்டங்களை பின்பற்றுவீர்கள். கடன் தவிர்க்கும் முடிவுகள் எடுப்பீர்கள். ஐந்து. பிள்ளைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் எதிர்பார்த்த சில பொருட்கள் வாங்குவீர்கள். அவர்களின் கல்வி மற்றும் கோரிக்கைகளை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் ஆர்வத்திற்கேற்ப அவர்களை ஊக்குவிக்க முடியும். சிலருக்கு குழந்தைகளுக்காக சிறப்பு திட்டங்கள் எடுக்கும் வாய்ப்பு. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். ஆறு. உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உயர்கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். புதிய கல்விச் சந்தர்ப்பங்கள் உருவாகும். மாணவர்கள் ஆர்வத்துடன் படிப்பதை தொடர்வார்கள். உயர்கல்வி தொடர்பாக நல்ல முடிவுகள் கிடைக்கும். புலம்பெயர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். ஏழு. வெற்றி கிடைக்கும் நாள்.
திட்டமிட்ட செயல்கள் வெற்றியடையும். தொழில் பணியில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். உங்கள் முயற்சிகளுக்கு பாராட்டு கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் ஆர்வம் மேம்படும். பூராடம் புதுமையான நாள். உத்திராடம் முன்னேற்றமான நாள். இன்று செய்ய வேண்டியவை. குழந்தைகளுடன் நேரம் செலவிடுங்கள். பயனற்ற செலவுகளை குறைத்து சேமிக்கவும். உங்கள் ஆர்வங்களை வெளிப்படுத்துங்கள். உயர்கல்வியில் உள்ள மாணவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். புதிய தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் விஷயங்களில் ஆர்வம் கொள்ளுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அதிரடியாக செலவு செய்ய வேண்டாம். உணர்ச்சிகரமாக முடிவுகள் எடுக்க வேண்டாம். பிள்ளைகளை புறக்கணிக்க வேண்டாம். மிகுந்த உழைப்பால் உடல் சோர்வடைய வேண்டாம். பிறரின் விமர்சனங்களை மனதில் கொள்ள வேண்டாம்.